வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சிறப்பான அறுவடை பார்க்கலாம். இயற்கை முறையில் விளைஞ்ச கீரை, நம்ம ஆரோக்கியத்துக்கு இயற்கை முறையில் விளைஞ்ச கீரையை அறுவடை பண்ணுறோம். அதே மாதிரி சமைக்கிறதும் பார்க்குறோம் இன்றைக்கி இந்த வீடியோவில். பாருங்கள், விதையும் நம்ம தோட்டத்திலேயே எடுத்து விதைச்சி அறுவடை பண்ணது. விலைக்கு வாங்கின விதை கிடையாது. நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு கீரை முளைச்சி வந்தது. அதை எடுத்து அப்படி காய போட்டு உடனே மண்ணுக்குள்ளே போ தூவி விட்டால் அந்த தொட்டியில் இவ்வளோ கீரைங்க விளைஞ்சு வந்தது. அதனுடைய தண்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதனுடைய இலைங்க சிகப்பு மற்றும் பச்சை அது கலந்த மாதிரி அதனுடைய நிறம் எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் அதில் சிறப்பான சத்தும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகரிக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த குறைபாடு உள்ளவங்க அந்த கீரையை சாப்பிடும்போது அது நிவர்த்தி ஆகும். நமக்கு மார்க்கெட்டில் இந்த கீரைலாம் கிடைக்குமான்னாக்கா ரொம்ப கஷ்டம்தான் கிடைக்கிறதுக்கு. அதோடு போகாத நேற்று பறித்த கீரை அது இன்றைக்கி வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அதுக்கு வேறு ஏதாச்சும் ரீசனாக இருக்கலாம். ஆனால் நாம் பறிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயே அது வாடி போயிடுது. அப்போது என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். நம்மளே விளைய வச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த கீரை பாருங்கள், அதை கட் பண்ணி அதை அந்த போடுறது எவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த தண்டு ஒரு சின்ன பீஸ் கூட நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அவ்வளோ இளம் தண்டாக இருந்தது. அது ஒரு சின்ன நார் தான் இருந்தது. அதை எடுத்துகிட்டு அப்படியே பொடிசை கட் பண்ணி போட்டு சமைச்சிட்டேன். அவ்வளோ ஒரு அந்த தண்டு வந்து மாவு மாதிரி வெந்திருந்தது. பாருங்கள், அந்த தண்டு தண்டை மட்டும் எடுத்து போட்டுட்டு கீரையை போட்டு சமைக்கிறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி செய்ய தேவையில்லை. தண்டில் தான் நிறைய நார் சத்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் சமைக்கிறது எப்பயும் போல் நம்ம கடுகு, காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அடுத்து இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு உப்பு போட்டு ஒரே ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சு அது வெந்த பின்னாடி ஒரு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு மூடி வைப்பேன். எனக்கு பிடிக்கும் மிளகாத்தூள் போடுறது. அதனால் அந்த தேங்காய் போடுறதுனால அதனுடைய இது கொஞ்சம் மிளகாத்தூள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பேன். அதனால் போட்டு மூடி வச்சு வெந்துருச்சு. இப்போது சிகப்பு பசலைக்கீரை, தண்டு கீரை, அப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மூணு கீரையிலையும் அந்த சிகப்பு நிறம் இருக்கிறதுனால அதில் இரத்த சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை சாப்பிட சொல்லி சஜஷன் பண்ணுறாங்க. ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கணும்னா இதை இந்த இந்த கீரைங்களை சாப்பிட சொல்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கினா ரொம்ப, ஏன்னா தேங்காய் போடலைன்னா அந்த பொரியல் வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும், அது முழுமை அடையிறதில்ல. அதனால் தேங்காய் போடலாம், வேக வச்ச பருப்பு போட்டுக்கலாம், அப்புறம் வேர்க்கடலை பொடி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்லாம். Thank you. இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.